ஹலோ, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களை இந்த கால நேரத்தில் பார்க்கறது ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படி ஆவலாக வந்திருக்கிற உங்களை பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தையை நம்ம தியானிக்கிறது வழக்கம். இன்றைக்கு நம்ம படிக்க போகிற வார்த்தை சங்கீதம் பதினாறு எட்டாவது வசனத்தை நாம் படிப்போம், தியானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. எட்டாவது வசனம், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. இப்படியாக கர்த்தர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார். இதில் வசனத்தில் முதல் பகுதியில் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதாவது வேத புத்தகத்தில் பாருங்கள், நம்முடைய முற்பிதாக்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு மற்றும் யோசேப்பு மற்றும் வந்த அனைத்து முற்பிதாக்களும் எல்லாருமே கர்த்தரை முன்வைத்து நடந்தார்கள். அவர்கள் எந்த செயலை செய்தாலும் கர்த்தரை முன்வைப்பார்கள். அது கர்த்தருக்கு பிரியமா இருக்கிறதா? கர்த்தர் அதை ஆம் என்று சொல்வாரா? கர்த்தருக்கு அது விருப்பமா? தேவன் அதை ஓகே சொல்றாரா? என்னென்ன எல்லாத்தையும் கேட்டு செய்வார்கள். யாத்திராகம புஸ்தகத்தில் பதினாலாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, மோசேக்கு வந்த பெரிய பிரச்சனை, அந்த கர்த்தருடைய மனிதர்கள் இஸ்ரவேல் மக்களால் பெரிய ஒரு பெரிய பிரச்சனை. எதிர்த்து இருக்கிற செங்கடல், பின்னே இருக்கிற பார்வோன் சேனை மற்றும் மக்களுடைய கூக்குரல் எல்லாவற்றையும் தாங்கி செல்வதற்கு மோசே கர்த்தருக்கு காத்திருந்தார். கர்த்தருடைய பதிலுக்காக காத்திருந்தார். கர்த்தர் ஒரு அதிசயத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார் என்று கர்த்தரை முன்வைத்தார். அவன் மாம்சத்தில் எந்த எலும்பி எந்த ஒரு முடிவும் எடுக்கல, கர்த்தரை முன்வைத்து நடந்தார். நம்முடைய வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குதா? கவலை இருக்குதா? கண்ணீர் இருக்குதா? போதுமான அளவு வீட்டில் வருமானம் இல்லையா? பிஸ்னஸில் லாபம் இல்லையா? அல்ல வீட்டில் கடன் பிரச்சனையா? வீட்டில் சில பேர் வியாதிப்பட்டு இருக்கிறாங்களா? எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்கள் கர்த்தரை முன்வையுங்கள், இயேசுவை முன்வையுங்கள், அவர் நாமத்தை முன்வையுங்கள், யெகோவா தேவனை முன்வையுங்கள், பரிசுத்த ஆவியானவரை முன்வையுங்கள். கர்த்தர் உங்களுக்கு அடைக்கலமாக இருக்கிறார். வசனத்தில் பார்க்கிறோம், கர்த்தரை எனக்கு கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவரின் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நாம் அசைக்கப்படுவதில்லை. எத்தனை பேர் சொல்றீங்க? ஒரு விஷயம் என்னோட சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். நான் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய குடும்பம் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய வருமானம் அசைக்கப்படுவதில்லை. என்னுடைய பிள்ளைகள் அசைக்கப்படுவதில்லை. கெர்ச்சிக்க சிங்கம் போல எத்தனை சிங்கங்கள் உங்களை சுற்றி வந்தாலும், பிசாசு சோதனைகள் சுற்றி வந்தாலும் நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் நீங்களும் நானும் கர்த்தரை முன்வைக்கிறோம், அவர் நாமத்தை முன்வைக்கிறோம், இயேசுவை பரிசுத்த ஆவியானவரை முன்வைக்கிறோம். அதனால் நம்ம அசைக்கப்படுவதில்லை. நீங்கள் எப்போதும் கர்த்தரை முன்வைக்க பழகுங்கள், தினந்தோறும் ஜெபிக்க பழகுங்கள். ஒவ்வொரு செயலை செய்யும் போதும் தேவனுக்கு விருப்பமா, கர்த்தருக்கு விருப்பமா என்பதை நிதானித்து பொறுமையாக இருந்து கர்த்தருடைய பதிலுக்காக காத்திருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்வில் பெரிய அற்புதத்தை செய்து அசைக்க முடியாத உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய பிள்ளைகள் வாழ்க்கையை கர்த்தர் அப்படி மாற்றுவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாள் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த காலை நேரத்தில் தகப்பன் எங்களோடு பேசுகிற நம்முடைய வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், நான் அசைக்கப்படுவதில்லை என்ற வார்த்தையின்படியே நாங்கள் உம்மை முன்வைத்து நடக்கிறோம். எங்கள் வாழ்க்கை அசைக்கப்படுவதில்லைப்பா. எங்களை அர்ப்பணிக்கிறோம், தாழ்த்துகிறோம். நீர் தொடர்ந்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் அசைக்கப்படுவதில்லை. ஒரு ஐந்து முறை நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் உங்களுக்குள்ள ஒரு விசுவாசத்தை துவங்குவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.